மகாபாரதத்தில் தர்மன் ஏன் மௌனமாக இருந்தான்? ராஜசூயம் முடிந்து ஆட்சியில் இருக்கும்போது நாரத மகர்ஷி ஒருநாள் வந்தார். புன்னகையுடன் வரவேற்ற தர்மனிடம் முனி சொன்னார். உன்னால் நிறைய சண்டைகள் வரப்போகிறது. குல நாசம் என்றார். தர்மன் கதி கலங்கி போனான். மற்ற தம்பிகளிடம் சொன்னான், நீங்கள் யாரிடமும் சண்டை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. தர்மன் மனதில் யாரிடமும் எதற்காகவும் தர்க்கம் பண்ண கூடாது என்று முடிவெடுத்தான். சூதாட அழைக்க விதுரனை அனுப்பினான் துரியோதனன். விதுரன் அவர்கள் சூழ்ச்சியையும் சொன்னான். ஆனால் தர்மன் போகாமல் இருந்தால் போர் வருமென்று பயந்து போக தீர்மானித்தான். இன்னொரு காரணம், சூதாடுவது தர்மனுக்கு பிடிக்கும். போக வேண்டாம் என்று எல்லோரும் சொல்லியும் தர்மன் கேட்கவில்லை. சித்தப்பா வந்து அழைத்தார், பெரியப்பா வர சொன்னார் என்று எல்லோரையும் அழைத்து கொண்டு போனான். தம்பிகள் சொன்னது கேட்டிருந்தால் ராஜ்யமும் போய் அவமானப்பட்டு கௌரவர்களுக்கு அடிமையாக வாழும் கதி வந்திருக்காது. ஒன்று சூதுக்கு தர்மன் அடிமை, இன்னொன்று நாரதனே சொன்னாலும் யதார்த்தமாக சிந்தித்து செயல்பட்டிருந்தால் நன்றாக வாழ்ந்திருக்கலாம்.